இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண், கியாரா அத்வானி, சமுத்திரக்கனி, எஸ் ஜே சூர்யா உள்ளிட்ட பலர் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள கேம் சேஞ்சர் திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகிறது. ஜனவரி பத்தாம் தேதி கேம் சேஞ்சர் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஜித் குமாரின் விடாமுயற்சி, பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்துள்ள வணங்கான் உள்ளிட்ட படங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் போட்டியில் பங்கேற்க உள்ளன. சியான் விக்ரமின் வீர தீர சூரன், விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் அதர்வா தம்பி ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர் நடித்துள்ள நேசிப்பையா உள்ளிட்ட படங்கள் குடியரசு தினத்தை முன்னிட்டு வெளியாகின்றன. இந்த ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் டூ திரைப்படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவிய நிலையில் அந்த படத்துக்கு கிடைத்த நெகட்டிவ் விமர்சனங்கள் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார் சங்கர். இந்தியன் டூ படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் இந்த அளவுக்கு வரும் என எதிர்பார்க்கவே இல்லை. அந்த படத்துக்காக நானும் கமல் சாரும் போட்ட உழைப்பு மிகப்பெரியது. படத்தில் பணியாற்றிய பலரது உழைப்பும் படம் வெளியான பிறகு குவிந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக சுக்குநூறாக போய்விட்டது. ஆனால் அது பரவாயில்லை, நிச்சயமா இந்தியன் த்ரீ படம் வெளியானால் ரசிகர்களுக்கு அது பிடிக்கும் என சங்கர் பேசியுள்ளார். இந்தியன் த்ரீ படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடியில் பொங்கலுக்கு வெளியிட போகிறது லைகா நிறுவனம் என வதந்தி ஒன்று தீயாக பரவி வந்த நிலையில் அதெல்லாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக இந்தியன் த்ரீ திரைப்படம் தியேட்டர்களில் தான் வெளியாகும் என்றும் சங்கர் கூறியுள்ளார். ராம்சரண், கியாரா அத்வானி நடித்துள்ள கேம் சேஞ்சர் படத்தையும் சங்கர் இயக்கியுள்ளார். அந்த படம் வரும் பொங்கலுக்கு வெளியாகிறது. அந்த படத்தின் கதை பற்றி கூறிய சங்கர், அதிகாரி ஒருவருக்கும் அரசியல்வாதி ஒருவருக்கும் இடையே நடக்கும் போராட்டம் தான் கேம் சேஞ்சர் என்றார். அல்லு அர்ஜுனின் புஷ்பா டூ திரைப்படம் ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூல் வேட்டையை நடத்தியுள்ள நிலையில் கேம் சேஞ்சர் படத்தின் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை வைத்துதான் அடுத்து இந்திய திரையுலகமே எதிர்நோக்கி காத்திருக்கிறது என்கின்றனர். இந்தியன் டூ படத்தில் கம்பேக் இந்தியன் பாடலை சங்கர் வைத்திருந்த நிலையில் கேம் சேஞ்சர் படத்தின் மூலம் சங்கர் கம்பேக் கொடுக்க வேண்டும் என டோலிவுட் ரசிகர்கள், குறிப்பாக ராம்சரண் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கேம் சேஞ்சர் படத்தின் வெற்றி இந்தியன் த்ரீ படத்துக்கும் அடுத்து சங்கர் இயக்க காத்திருக்கும் வேல்பாரி படத்துக்கும் உறுதுணையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தமன் இசையில் உருவாக்கியுள்ள கேம் சேஞ்சர் படத்தின் தோ பாடம் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி அமெரிக்காவின் டல்லாஸில் வெளியாகிறது. இந்திய நேரப்படி டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை எட்டு முப்பதுக்கு வெளியாகும் என ப்ரோமோ ஒன்றையும் படக்குழு வெளியிட்டது. முதல்வன் படம் போல பக்கா மாசாக கேம் சேஞ்சர் படம் இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ட்ரிபிள் ஆர் நடிகர் ராம் சரண் நாடு முழுவதும் உள்ள சினிமா பார்வையாளர்களை மகிழ்விக்க விரைவில் பெரிய திரைக்கு வர உள்ளார். கேம் சேஞ்சர் படத்தின் டீசர் சற்று முன் வெளியானது. இது நிறைய த்ரில்ஸ், ஆக்ஷன் மற்றும் பொழுதுபோக்குக்கு உறுதியளிக்கிறது. டீசர் ஒரு நிமிடம் இருபத்தி எட்டு வினாடிகள் நீளமானது மற்றும் பல பவர் பேக் செய்யப்பட்ட காட்சிகளை கொண்டுள்ளது. இது ஒரு நல்ல மனிதர், ஆனால் கோப பிரச்சனைகளுடன் போராடும் முன்னணி மனிதரான ராம் பற்றிய அறிமுகத்துடன் தொடங்குகிறது.
அவரது வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் பல தருணங்களை விளம்பரம் காட்டுகிறது. ஆனால் அவை அனைத்தும் பொதுவான ஒன்றை பகிர்ந்து கொள்கின்றன. ஆக்கிரமிப்பு ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக நிற்கும் ஐ ஏ எஸ் அதிகாரி. தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும் என்றும் ஊழலற்ற சூழலில் அரசு செயல்பட வேண்டும் என்றும் ராம் விரும்புகிறார். ஆனால் அவர் வெற்றி பெறுவாரா? காலம்தான் பதில் சொல்லும். தொடங்குவதற்கு கேம் சேஞ்சர் டீசர் வேகமானதாக்கும் கதைக்களத்தை சுற்றியுள்ள ஆர்வத்திற்கும் இடையே ஒரு சமநிலையை அழகாக பராமரிக்கிறது. அதிக ஆக்ஷன் அதிரடி காட்சிகளை ஆதரிக்கும் வலுவான மற்றும் ஈர்க்கக்கூடிய பின்னணி ஸ்கோர் என்பது கவனிக்க வேண்டிய முதல் விஷயங்களில் ஒன்றாகும். இது பார்வைக்கு ஈர்க்கக்கூடியது மற்றும் பெரிய துடிப்பான அமைப்புகளால் சங்கர் சமீப காலங்களில் அதிகம் நடக்கும் படங்களில் ஒன்றாக இதை மாற்றியமைக்கவில்லை என்பதை நிரூபிக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.